சீக்கிரம் மனுஷன் இங்க. ஏய் சீக்கிரம் சீக்கிரம் வா, சீக்கிரம். வச்சுட்டு போடா.
இதனைத் தொடர்ந்து Tiger seven Kadambur versus P K R கல்லூரி பி அணியினர் தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இதனைத் தொடர்ந்து Tiger seven Kadambur versus P K R B Gobi இரு அணிகளும் தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து Sri Vidyalaya Gobi B versus S M V K C B Oddanchatram அறிவித்த அணிகள் தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். தற்போது களத்தில் Gobi Arts and Science College Gobi versus Sakthi Brothers D Anthiyur. இரு அணிகளும் சம புள்ளிகள் மூன்றுக்கு மூன்று. கோபி ஆர்ட்ஸ் நான்கு, அந்தியூர் மூன்று. கோபி ஆர்ட்ஸ் அண்ட் காலேஜ் ஐந்து. ஸ்கோர் போர்டு ஐந்துக்கு நான்கு. சக்தி பிரதர்ஸ் டி அந்தியூர் நான்கு, Gobi Arts and Science College ஐந்து. இதனைத் தொடர்ந்து Tiger seven Kadambur versus P K R Arts College B இரு அணிகளும் தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு சமநிலை ஐந்துக்கு ஐந்து. Third raid, do or die.
Sakthi Brothers D Anthiyur அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளும் கோபி ஆர்ட்ஸ் காலேஜ் ஏழு வெற்றி புள்ளிகள் எடுத்து ஒரு புள்ளி முன்னிலையில் Gobi arts and science college. Third raid do or die. Third raid Sakthi Brothers அணியினருக்கு third raid.
இதனைத் தொடர்ந்து அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Tiger seven Kadambur versus P K R B. இரு அணிகளும் தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து ஸ்ரீ வித்யாலயா பி அணியினரும் அதனை எதிர்த்து S M V K C B Oddanchatram. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Gobi arts college. Sakthi brothers T Anthiyur ஏழு, கோபி ஆர்ட்ஸ் காலேஜ் பதினைந்து. நேயர் விருப்பம். இதனைத் தொடர்ந்து அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Tiger seven Kadambur versus P K R B. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி Gobi versus S M V K C B Oddanchatram. மீண்டும் ஒரு புள்ளி கோபி அணியினருக்கு.
பதினாறுக்கு ஏழு என்ற வெற்றி புள்ளியில் முன்னிலையில் கோபி ஆர்ட்ஸ் காலேஜ். இதனைத் தொடர்ந்து அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Tiger seven Kadambur versus P K R B. உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. Sri Vidyalaya Gobi versus S M K C B Oddanchatram இரு அணிகளுக்கு உங்கள் முதல் அழைப்பு. ஆட்ட இடைவேளையில் சக்தி பிரதர்ஸ் டி அந்தியூர் ஏழு வெற்றி புள்ளியும் கோபி ஆர்ட்ஸ் காலேஜ் அணியினர் பதினாறு வெற்றி புள்ளியும் எடுத்து ஆட்டம் மீண்டும் துவங்குகின்றது. அருமையான டோட்டல் முறையில் ஒரு வெற்றி புள்ளி அந்தியூர் அணியினருக்கு. இரண்டு வெற்றி புள்ளி கோபி ஆர்ட்ஸ் காலேஜ்.
இவ்வாட்டத்தினை தொடர்ந்து அடுத்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் Tiger seven Kadambur versus P K R B அணியினர். தயார்படுத்திக் கொண்டு அழைத்த மறுகணம் ஆடுகளம் விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். This is second call call. Time out Gobi Arts College. அருமை, அருமையான பிடி. பத்துக்கு இருபத்தி மூன்று என்ற புள்ளிக்கணக்கில் முன்னிலையில் கோபி ஆர்ட்ஸ் காலேஜ்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோபி ஆர்ட்ஸ் காலேஜ் அணியினருக்கு. இருபத்தி நான்குக்கு பத்து. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோபி கலை அறிவியல் கல்லூரி. அருமை. நாங்களும் சளைத்தவர்கள் இல்லை. Bonus point Sakthi brothers அணியினர் பள்ளி விளையாட்டு வீராங்கனைகள், அதனை எதிர்கொள்ளும் அணி கல்லூரி விளையாட்டு வீராங்கனைகள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சக்தி பிரதர்ஸ் டி அணியினருக்கு. கடைசி ஐந்து நிமிடம். Last five minutes of the play. கடைசி ஐந்து நிமிடம். என்ன சமயம் இப்படி பண்ணிட்டு அழகான ஊக்கப்புள்ளி சக்தி பிரதர்ஸ் அணியினருக்கு. பதினான்குக்கு இருபத்தி ஏழு.
இல்ல. விளையாட்டு வீரர்கள், பார்வையாளர்கள் அனைவரும் கவனத்திற்கு, தாங்கள் கொண்டு வந்துள்ள பொருட்களுக்கு தாங்களே பாதுகாப்பு. தொலைத்துவிட்டு மற்றவர்களை குறை கூற வேண்டாம். கவனமாக உங்களது பொருட்களை பாதுகாத்து வைத்துக் கொள்ளுங்கள்.
கடைசி நான்கு நிமிடம். Last four minutes.
Time out Sakthi Brothers. இதனைத் தொடர்ந்து அடுத்து ஆடுகளம் வரவேண்டிய அணிகள் Tiger seven Kadambur versus P K R B. இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. அதனைத் தொடர்ந்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் ஸ்ரீ வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி Gobi versus S M V K C P Oddanchatram. Sakthi Brothers D Anthiyur அணியினர் பதினாறு, கோபி ஆர்ட்ஸ் காலேஜ் அணியினர் இருபத்தி எட்டு. கடைசி மூன்று நிமிடம். Last three minutes of the play. Third raid, do or die, third raid. முப்பதுக்கு பதினாறு என்ற வெற்றி புள்ளி முன்னிலையில் கோபி ஆர்ட்ஸ் காலேஜ் அணியினர். மீண்டும் ஒரு ஊக்கப்புள்ளி அந்தியூர் அணியினருக்கு. கடைசி இரண்டு நிமிடம். Two minutes of the play. Last two minutes. விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் Tiger seven Kadambur versus P K R B Gobi. விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இவ்வாட்டம் முடியும் தருவாயில் உள்ளதால் விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Tiger seven Kadambur versus P K R B.
நல்ல ஒரு முயற்சி. கடைசி நிமிடம், கடைசி நிமிடம். Tiger seven Kadambur versus P K R B அணியினர் விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Third raid, do or die. அருமை அருமை, நல்லதொரு முயற்சி. ஆட்டம் முடிபெற்றது.